அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்க சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பல பேர் வந்து ரொம்ப நாளாகவே கமெண்ட் பாக்ஸில் கேட்டுருக்காங்க, வியாபார விருத்திக்கு என்ன பண்ணுறது, பண வரவுக்கு என்ன பண்ணுறது, கடன் தொல்லைகள் தீர என்ன பண்ணுறது, இதை பற்றி கேட்டுருக்காங்க. அந்த நண்பர்களுக்காக, தொழில்களுக்காக இந்த பதிவு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபாரம் இல்லை அப்படின்னாலும் சரி, கடன் தொல்லை அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் நிறைய இருக்குன்னாக்கா அது கூட இது பயன்படுத்தலாம். தொழில் முன்னேற்றத்திற்கும் பண வரவுக்கும் அதிக பிரச்சனைகள் உள்ள தொழில்களுக்கும் இந்த பணவசிய எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து பெண்கள் பண்ணுறதா இருந்தால் தீட்டு நாட்களில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு முறை. இது எப்படி பயன்படுத்தணும், இதை வரைகிறது எப்படி, இதற்குண்டான முறைகள் என்னங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வந்து நான் பிளாக் கலர் பேனாவால் வரைய போகிறேன். ஆனால் நீங்கள் வந்து ஆரஞ்சு கலர் பேனாவால் வரையணும். தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கருப்பு கலர் பேனா பயன்படுத்தலாமா, வேறு கலர் பேனா பயன்படுத்தலாமான்னு கேட்காதீங்க. நான் என்ன கலர் சொல்கிறேனோ அந்த கலர் பேனா பயன்படுத்துங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நான் போடுற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மொத்தம் 4 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போடணும். நான் வந்து கருப்பு பேனா யூஸ் பண்ணுறேன். எதுக்கு யூஸ் பண்ணுறேனாக்கா உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக யூஸ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் வந்து ஆரஞ்சு கலர் பேனா யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ரெட் கலர் பேனா யூஸ் பண்ணக்கூடாது. வெறும் ஆரஞ்சு கலர் பேனா, ஸ்கெட்ச் பென்னோ பால் பென் பென்னோ எதுவாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இது. ஃபஸ்ட்டு 786 போட்டுருங்க. முதல்ல இந்த கட்டத்தில் 10ன்னு போடுங்க. இங்கே 12, இங்கே 23, இங்கே வந்து 95. ஃபஸ்ட்டு 786, அதுக்கப்புறம் 10, அதுக்கப்புறம் 12, இங்கே 23, அதுக்கப்புறம் 95 போடுங்க. இதில் யாருடைய பேரும் எழுதக்கூடாது. உங்கள் கம்பெனி பேரோ உங்கள் பேரோ, இல்லை உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய உங்கள் பேரோ, அல்லது உங்களுக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க எதுவாக இருந்தாலும் சரி, பேர்கள் மாத்திரம் எழுதாதீங்க. வெறும் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஆரஞ்சு கலர் பெண்ணால் வரைஞ்சி, நான் வந்து பெரிய பேப்பர் எடுத்துக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க.
இதில் இந்த பேப்பரில் கால்வாசி எடுத்தால் கூட போதும், இந்த சைஸ் எடுத்தால் கூட போதும். நீங்கள் சின்னதாக எடுத்து சின்னதாக வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி நல்லா மடிச்சிருங்க. நல்லா மடிச்சுட்டு எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிங்க. மடித்த அப்புறம் கோதுமை மாவை கொஞ்சம் உருண்டையாக கெட்டியாக சப்பாத்திக்கு நம்ம பிரட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி சின்னதாக ஒரு உருண்டை பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு இந்த எந்திரம் உள்ளே போய் அடங்குற அளவுக்கு ஒரு கோதுமை மாவை நல்லா சப்பாத்தி பிசைகிற மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு அதுக்குள்ளார இந்த எந்திரத்தை வச்சு நல்லா மூடிடுங்க. உங்கள் வீடு பக்கம் கிணறோ குளமோ ஓடுற ஆறோ இருந்தால் அங்கே போய் இதை போடணும். எப்படி போடணும்? உங்களுடைய பிரச்சனை என்ன? வியாபாரம் பெருகணுமா? அது நல்லா வேண்டிக்கோங்க. இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த குளத்துக்குள்ளே போடுங்க. கடன் தொல்லை அதிகமாக இருக்கா? அந்த கடன் தொல்லை தீர வேண்டும் என்பதற்காக எப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் போடுங்க. இல்லை வர வேண்டிய பாக்கி நிறைய இருக்குது, வர மாட்டேங்குது அப்படின்னாக்கா யார் கொடுக்கணுமோ அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்கக்கிட்டேருந்து எனக்கு பணங்கள்லாம் எனக்கு வர வேண்டிய பாக்கிகள்லாம் எனக்கு திரும்ப வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த குளத்துக்கிட்ட போடுங்க. இப்படி தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் பண்ணால் போதும். முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் அன்னைக்கு ஒரு 3 நாள் பண்ணால் போதும். கொஞ்சம் கஷ்டப்பட்டிங்கன்னா போதும், ரிசல்ட் பிரமாதமாக உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு பழமையான ஒரு முறை இது. வியாபாரம் பெருகணுன்னா கூட நீங்கள் வேண்டிக்கிட்டு போடலாம். அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கணும், உத்தியோகத்தில் நல்ல உத்தியோகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட இதை பயன்படுத்தலாம். நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. இது வந்து லவர்ஸோ அல்லது கணவன் மனைவி ஒற்றுமை இதுக்கெல்லாம் பயன்படாது. பண வரவு, கடன் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, பணவரவு இதற்காக கொடுத்த கடன் திரும்பி வரத்துக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.